கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிடி ஸ்டட் என்ற பிரபல கிரிக்கெட் வீரர் தன்னுடைய புகழின் உச்சியிலே இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஊழியம் செய்ய தன்னை ஒப்புக் கொடுத்தார். எல்லாரும் அட பைத்தியக்காரா, நல்ல கேரியர் உச்சியிலே இருக்கும்போது, எவ்வளவோ சம்பாதித்துக் கொண்டிருக்கும் போது அதையெல்லாம் விட்டு இயேசுவுக்கு பின் செல்கிறேன் என்று சொல்கிறாயே, இயேசுவுக்கு ஊழியம் செய்துதான் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்களே என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், தேவகுமாரனை உண்மையாய் ஒருவன் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நமக்காக எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார், அதற்கு முன்பாக நாம் அவருக்காக எதை விட்டோம் என்று சொல்லி சிந்தித்து பார்க்க கர்த்தர் அழைக்கின்றார். இந்த இளமை காலம் கடந்து சென்று நான் அவருக்கு ஊழியம் செய்வேன் என்று சொல்லுவது ஒன்றுமில்லாமற் போன பிறகு ஒன்றுமில்லாததை கடவுளுக்கு கொடுப்பது போல் இருக்கிறது. புகழ் என்று நான் நினைத்துக் கொண்டிருப்பது, பணம் என்று நான் நினைத்துக் கொண்டிருப்பது, இது எல்லாவற்றையும் நான் இருக்கிற போதே அவருக்கு கொடுக்க வேண்டும். அதுதானே உண்மையான பின்பற்றுதலாய் இருக்க முடியும். வில்லியம் போட்டன் என்ற ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்திலே பிறந்த வாலிபர் கோடிக்கணக்கான தனது சொத்துக்களை விட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மிஷனரியாக மாறி வெகு தொலைவில் உள்ள ஒரு தேசத்திலே சென்று கடின உழைப்போடு குறைந்த வருமானத்தோடு வாழ்ந்து வந்தார். அவருடைய வீட்டார் அவரை மீண்டுமாய் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தலைமை தாங்கி நடத்தவும் பணத்தை அனுபவிக்கவும் திரும்பி வந்துவிடு, கொஞ்ச நாள் ஊழியம் செய்தாய் போதும், இந்த உலகின் செல்வங்களை ஆளுபடிக்கு கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கும் போது அதை விட்டுவிட்டு அவருக்கு ஊழியம் செய்கிறேன் என்று நீ போவது நல்லதல்ல என்று சொன்னார்கள். ஆனால் அவர் உறுதியாய் சொன்னார், கலப்பையின் மேல் கையை வைத்து பின்னிட்டு திரும்புகிறவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவன் அல்ல. நான் கிறிஸ்துவை பின்பற்ற சித்தம் கொண்டேன், அவரை பின்பற்ற துவங்கி விட்டேன். அவர் நடந்து சென்ற அந்த கரடுமுரடான பாதையிலே விருப்பத்தோடு அவரை பின் செல்கின்றேன், திரும்பி பார்க்க மாட்டேன். நான் இழந்து போய்விட்டேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிறவைகளை எல்லாம் வேறு யாராவது அனுபவித்து விட்டு போகட்டும், அவர்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள். நானோ எனக்கு முன்பாக வைத்திருக்கிற மிகப்பெரிய மகிமையை நோக்கி போய்க் கொண்டிருக்கின்றேன். அந்த மகிமைக்கு முன்னால் இந்த உலகத்தில் உள்ள எதுவும் ஈடாகாது, அதில் நான் உறுதியாயிருக்கிறேன் என்று சொன்னார். நாம் கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் எல்லாரும் நூறத்தனையாய் அதை பெற்றுக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள், ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அவருக்கு பின் செல்ல எடுத்த முடிவை நாம் மாற்றாமல் அவரை பற்றி கொண்டிருப்போமானால் உயரமான இடங்களுக்கு அவர் அழைத்துச் செல்கின்றார். நாம் உன்னதத்திலே பரலோகத்திலே நமக்கு நியமிக்கப்பட்ட அந்த இடத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும் வரை பூமியிலே எல்லா மக்களுக்கும் மேலாக உயர்த்தி கொண்டே செல்லுகின்றார். ஆன்மீகத்திலே கர்த்தரை அநேகருக்கு சொல்லும் பாத்திரங்களாக, அநேகருடைய கவலையை போக்குகிறவர்களாக, கர்த்தருக்கென்று பெரிய காரியங்களை செய்கிறவர்களாக நம்மை வைத்துக் கொள்ளுவார். அவருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றி நாம் செல்வோம் என்றால் அது ஒரு மகத்துவமான வாழ்க்கை. எனவே நமக்கு லாபமாய் தெரிந்த எல்லாவற்றையும் அவருடைய மகத்துவத்துக்கு முன்பாக நஷ்டம் ஒன்றுமில்லை, குப்பை என்று எண்ணுவது இயல்புதான். அப்படிப்பட்ட உயர்வான சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்து நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயர்த்துவாராக. ஆமேன்.